ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மாமுனிகளுக்கு அவருடைய ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளை ஒரு திருநாமத்தை சூட்டினார். அதுதான் பிரசித்தமாக இருந்துதான். என்ன பெயர்னா யதீந்திர பிரவணர். யதீந்திர பிரவணர்னா எம்பெருமானாரிடம், ராமானுஜரிடம் பேரன்பு கொண்டவர் அப்படிங்கிறது பொருள். திருவாய்மொழி பிள்ளை திருக்குருகூரில் எம்பெருமானாருக்கு ஒரு கோவில் அமைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, கோவில் அமைத்து அங்கு ராமானுசனை தொழும் பெரியோர்களை கொண்டு அங்கு நித்தியவாசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே எண்ணி தன்னுடைய சிஷ்யர்கள் மூலமாக அங்கு எம்பெருமானாருக்கு ஒரு கோவில் அமைத்தார். அங்கு கோவில் அமைத்து பெரியோர்களையும் நித்தியவாசம் செய்யும்படி செய்தார். எம்பெருமானார் சடகோபரிடம் எவ்வளவு பேரன்பு மிக்கவராக இருந்தார் அப்படிங்கிறது திருவரங்கத்தமுதனார் அதி அற்புதமாக காட்டுகின்றார். ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்னென்னீ நிலத்தோர் அரிதரன் என்ன இராமானுசன் மாறனடிபணிந்து இந்த ராமானுசன் பன்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் வெண்டிட எங்களி ராமானுச முனிவேழம் அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் சடகோபரிடம், நம்மாழ்வாரிடம் எம்பெருமானாரின் அன்பை பற்றி குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட சடகோபரிடம் பேரன்பு கொண்டவரிடம் திருவாய்மொழி பிள்ளைக்கு பேரன்பு. அப்படிப்பட்ட திருவாய்மொழி பிள்ளை அங்கு சதுர்வேதி மங்கலத்தை அமைக்க திருக்குருகூரிலே அதனை பின்பு மணவாள மாமுனிகள் நிர்வகிக்கின்றார். அவருடைய நிர்வாகத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுறது திருவாய்மொழி பிள்ளைக்கு. இந்த அளவுக்கு நிர்வகிக்க முடியுமா? எந்த அளவு எம்பெருமானாரிடம் பேரன்பு இருந்தால் இந்த அளவு நிர்வகிக்க முடியும். நம்ம கூட பாருங்க, செய்யக்கூடிய வேலை நம்ம இஷ்டப்பட்டு செய்யணும், செய்யக்கூடிய வேலையை அன்போடு செய்யணும், அப்போ தான் அதில் பரிமளிக்க முடியும். அந்த மாதிரி மணவாள மாமுனிகள் அதி அற்புதமாக நிர்வகிப்பதைக் கண்டு யதீந்திர பிரவணர் எந்த அளவுக்கு எம்பெருமானாரிடம் உனக்கு ஈடுபாடு அப்படின்னு ஒரு திருநாமத்தை வழங்கினார். அந்த திருநாமம்தான் யதீந்திர பிரவணர்னு சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு பிரசித்தமாக அறியப்படுகின்ற திருநாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.